அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்தியாவில் பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை திருப்பதியினுடைய லட்டு சார்ந்த பிரச்சனை. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜாதகம்ன்றது ஒரு ப்ரீ பிளான்டாக பிரம்மர் எழுதிய ஒரு மேப். இந்த மேப்பு படி தான் நமக்கு எல்லாமே நடக்குதுன்றது மேக்சிமம் பிலீவ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மேப்பின் படி தான் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த லட்டு பிரச்சனையும் ஏற்கனவே எழுதப்பட்ட ஒன்று தான். அது எப்படி எழுதப்பட்டிருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ கோச்சார குரு எங்கே இருக்காருன்னு பார்த்தா ரிஷபத்தில் இருக்கார். குருவானவர் நெய்யுக்குரியவர், நெய் பிரியர். அதனால தான் அந்த தொப்பை இதெல்லாம் வச்சுட்டு அந்த குரு பார்க்கறதுக்கே ஒரு அம்சமாக ஒரு பார்க்கறதுக்கு அந்த பிராமண குலத்தை சேர்ந்தவர். வர்ணம் பிரிச்சிருக்கிறதே வந்து குருவுக்கு வந்து பிராமண வர்ணம் தான் சேர்த்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர் நெய்க்காரகர். நெய்யில் தான் இப்போ பிரச்சனை ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாமல் லட்டு லட்டு வந்து எல்லோ கலர், எல்லோ கலரும் குருவுக்குரியது. அதில் சேர்க்கக்கூடிய கடலைப்பருப்பு குருவிற்குரியது. அது இல்லாமல் இந்த குருவானவர் எங்கே தொடர்பு கொள்கிறாருன்னு பாருங்கள். காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில் அவருடைய பார்வை விழுது. குருவினுடைய பார்வை கன்னி ராசியில் விழுது. அங்கே யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் சூரியனும் கேதுவும் வராங்க. கேதுனாலே வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் சுட்டி காட்டக்கூடியவர். அவர் வந்து விநாயகருடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. விநாயகருக்குரிய கிரகம்னாக்க கேது. அப்படி இருக்கும்போது கேது வந்து நீதி, நியாயம், நேர்மை இதிலெல்லாம் ஓரளவுக்கு ஆன்மீகத்தில் நீதியை நிலைநாட்டக்கூடியவர், வம்பு வழக்கு பிரச்சனைகளை குறிக்கக்கூடியவர். கன்னி ராசின்ற இடத்த நம்ம ஆந்திராவுக்கு ஒதுக்கி இருக்கோம். அந்த கன்னி ராசியில் குருவினுடைய பார்வை கேதுவுக்கு இருக்கு. குருவினுடைய பார்வை கேதுவுக்கு எப்போ இருக்குது? மே மாதத்துலேருந்து ஆறு மாதமாகவே குருவினுடைய பார்வை அங்கே தான் இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனை எப்போ வந்துச்சுன்னா இப்போ தான் வந்துச்சு. இப்போ இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கும் போது தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. இந்த பிரச்சனை வரும்போது சூரியன் எங்கே வராருன்னு பார்த்தா சூரியன் மலை சார்ந்த இடங்களை குறிக்கக்கூடியவர் சூரியன். அனைவருக்கும் தெரிஞ்ச பிரபலமானவர் சூரியன். அப்போ மலையில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு கேதுனா ஆன்மீகத்தலம், பிரபலமான ஆன்மீகம் சார்ந்த இடம். அதில் ஒரு பிரச்சனை. அது எதை சார்ந்த பிரச்சனை, எதை சார்ந்த வழக்கு அப்படின்னா கேது எங்கே இருக்குன்னு பார்த்தா ஹஸ்த நட்சத்திரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ கேது ஹஸ்த நட்சத்திரம்ன்றப்ப ஹஸ்தம் வந்து சந்திரனுக்குரியது. சந்திரன் உணவுக்காரகன். ஸோ அப்போ சந்திரன் உணவுக்காரகன் வழக்கை குறிக்கக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்குது. அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல இருக்குது. அங்கே குருவினுடைய பார்வை இருக்குது. சூரியன் அங்கே வராரு. இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்று கூடி தொடர்பு பெற்றதால தான் இந்த திருப்பதியில் லட்டு சார்ந்த ஒரு பிரச்சனை தற்போது எழுந்துள்ளது. நன்றி, வணக்கம்.